Purananuru padal. பண்பில் தாயே. பாடியவர் பரணர். திணை: காஞ்சி. துறை: பாற் பாற் காஞ்சி. வேட்ட வேந்தனும் வெஞ்சினத்தினனே. கடவன கழிப்பு இவள் தந்தையும் செய்யான். ஒளிருமுகத்து ஏந்திய வீங்கு தொடி மருப்பின். களிறும் கடிமரம் சேரா சேர்ந்து. ஒளிருவேல் மறவரும் வாய்மூழ்த்தனரே. ஏவரும் அறியாப் பல்லியம் கறங்க. அன்னோ பெரும்பே தூற்றன்று இவ் வருங்கடி மூதூர். அரண்கண் மன்ற தானே விறன்மலை. வேங்கை வெற்பின் விரிந்த கோங்கின். முகைவனப்பு ஏந்திய முற்றா இளமுலைத். தகைவளர்த்து எடுத்த நகையொடு. வகைவளர்த்து இருந்த இப் பண்பு இல் தாயே. பெண்ணைக் கேட்ட வேந்தனோ பெரும் கோவக்காரன். இவளது தந்தையும் இவளுக்குப் பருவத்தில் திருமணம் செய்து தரவேண்டிய கடமையை செய்யவில்லை. ஒளிரும் முகத்துத் தந்தங்களில் காப்புப்பூண் அணிந்திருக்கும் யானைகளோ கட்டுத்தறி யில் இல்லை. வேலேந்திய வீரர்களும் வாயை மடித்துச் சினம் கொண்டு திரிகின்றனர். போர்முழக்கம் செய்வோரும் செய்வதறியாமல் பல வகையான போரிசைக் கருவிகளை முழக்குகின்றனர். அந்தோ! பாதுகாப்பான இந்த ஊரே செய்வதறியாமல் திகைக்கின்றது. இவள் தாய் அறம் செய்யவில்லை. பண்பு இல்லாமல் பகையை வளர்த்துக் கொண்டிருக்கிறாள். இவளோ வேங்கை பூத்திருக்கும் மலையில் கோங்கு பூத்திருப்பது போல வனப்பு மிக்க முலை தோற்றத்துடன் புன்னகையும் பூத்துக் கொண்டிருக்கிறாள். என்ன ஆகுமோ? பெண்ணை விரும்பிய அரசன் கோபத்தில் இருக்கிறான். தந்தை திருமண வயதில் திருமணம் செய்து வைக்கவில்லை. யானைகள் கட்டுத்தறியில் இல்லை. வீரர்கள் கோபமாக உள்ளனர். போர்க்கருவிகள் குழப்பமாக ஒலிக்கின்றன. ஊரே திகைக்கிறது. தாய் அறம் செய்யவில்லை, பகையை வளர்த்தாள். ஆனால் அவள் அழகாக புன்னகைக்கிறாள். என்ன நடக்குமோ என்று அனைவரும் அஞ்சுகிறார்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.